ஓம் சாந்தி. பதினேழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இன்றைய முரளியின் வரதானம்: பிராமண வாழ்க்கையில் சதா உழைப்பிலிருந்து விடுபட்டு இருக்கக்கூடிய சர்வ பிராப்திகள் நிரம்ப பெற்றவர் ஆகுக. எப்பொழுது பரமாத்ம தந்தையின் குழந்தையானோமோ அப்பொழுது அவரினுடைய வாரிசாகிவிட்டோம், ஆஸ்திக்கு அதிகாரியாகிவிட்டோம். அப்புறம் பாபா சொல்கிறாரு, நான் இறை ஆசிரியராக வந்து உங்களை இறை மாணவனாக ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு இந்த ஞானத்தை கற்பித்து கொடுக்கின்றேன். இது உங்களை தேவதையாக்கும் ஞானமாகும். அதுக்கப்புறம் பாபா டெய்லியுமே வரதானங்களினால் நிரப்பிக் கொண்டிருக்கிறார். பாருங்க, மற்ற குருக்களிடம் ஒரு வரம் பெறணும் அப்படின்னா கூட எவ்வளவு தவம் செய்ய வேண்டியிருக்கிறது, எவ்வளவு சேவை செய்ய வேண்டியிருக்கிறது, அதெல்லாம் கேட்டிருக்கிறோம் இல்லையா? துர்வாச முனிவரிடமிருந்து இந்த வரம் பெற்றாள் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் அந்த முனிவர்கிட்ட இருந்து இந்த வரம் கிடைச்சிது அப்படின்னெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த முனிவர்களுடன் இருந்து அவர்களுக்கு நிறைய சேவை செய்வதன் மூலமாக இந்த வரங்கள்லாம் கிடைக்குது. பாபா ஆனால் மூன்று முக்கியமான சம்பந்தங்களில் வந்து நம்மளை அனைத்து பிராப்திகளினால் நிறைத்து கொண்டிருக்கிறார். அந்த மூன்று முக்கியமான சம்பந்தமாக அவர் தாத்தா, விதாத்தா, வரதாத்தாங்கிறார். தந்தையாக இருந்து தாத்தாவாக கொடுக்கும் வள்ளலாக ஆகிவிட்டார். ஆசிரியராக இருந்து விதாத்தாவாக விதிகளை வகுத்து கொடுப்பவராக, ஸ்ரீமத்தை கற்றுக் கொடுப்பவராக, வழி காட்டுபவராக ஆகிவிட்டார். அப்புறம் சத்குருவாக இருந்து வரதானங்களை கொடுத்து வரதானங்களினால் நிரப்பி நமக்கு முக்தி, ஜீவன் முக்திக்கான வழியை காட்டிக் கொண்டிருக்கின்றார். அப்ப இப்படி மூன்று சம்பந்தங்களினாலும் நாம் எவ்வளவு பிராப்திகளை பெறுகின்றோம். அப்ப இந்த வாழ்க்கையில, இந்த பிராமண வாழ்க்கையில எப்படி கடின உழைப்புன்னு இருக்க முடியும்? இதை நீங்க யோசிச்சு பாருங்க அப்படிங்கிறாரு பாபா. இந்த பாபா சொல்றாரு, நீங்க என்ன பண்ணீங்க? பாபா வாங்கன்னு சொல்லி கட்டளையிட்டு நிராகாரியாக இருக்கின்ற என்னை சாக்கார ஒரு உடல்ல நுழைய வச்சு ஏன் உங்க கூட பேச வச்சிருக்கிறீங்க. உங்களோட உங்களின் கட்டளைப்படி அப்படின்னு சொல்லிட்டு நானே ஆகாய சிம்மாசனத்தை விட்டு இங்கே வந்துட்டேன். அப்போ அப்படிப்பட்ட எஜமான் தன்மை இருக்கின்ற உங்களுக்கு இந்த கடின உழைப்புங்கிறது அழகா அப்படின்னு கேட்குறார்.
பாபா சொல்கிறாரு, எப்பொழுது நீங்கள் தந்தையினுடைய குழந்தை ஆகிறீர்களோ அப்பொழுது அனைத்து ஆஸ்திகளுக்கும் அதிகாரிகளாக ஆகிவிட்டீர்கள். அதே போல் நீங்கள் செய்ய வேண்டிய முயற்சி என்னென்னா, நீங்கள் சுயராஜ்யத்தில் உட்காரணும். இதையும் நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னா அப்புறம் பிராமண வாழ்க்கையில் கடின உழைப்புங்கிறதே இல்லாமல் போயிடும் அப்படின்னு பாபா சொல்கிறாரு. எஜமானத்தன்மை எங்கு இருக்கிறதோ அங்கு களைப்பு கிடையாது, மனச்சோர்வு கிடையாது. எஜமானாலே என்ன அர்த்தம்? கட்டளை இடுபவர். அந்த கட்டளைப்படி மற்றவர்கள் வேலை செய்வாங்க. ஜி ஹுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, தங்களின் ஆணைப்படி அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பாபா சொல்கிறாரு, நீங்கள் சுயராஜ்ய அதிகாரியாகி இருந்து உங்களுடைய இந்திரியங்களுக்கு கட்டளையிடுங்கள். மனமே இந்த இடத்தில் நிலைத்திரு, இவ்வளவு நேரம் நிலைத்திரு, இந்த உணர்வில் நிலைத்திரு அப்படின்னு அங்கேயே இருக்கணும். அப்போ கர்மேந்திரியங்கள் நம் கட்டளைப்படி காரியம் செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட நான் ஆத்மா சுயராஜ்ய அதிகாரி, இந்த கர்மேந்திரியங்களை சேவிக்கக்கூடியவன் அப்படின்ற எஜமானத்தன்மை உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா பாபா என்ன பண்ணிடுறாரு? அவர் உங்களுக்கு அர்ப்பணமாயிடுறாரு. அவர் எல்லாத்தையும் நமக்கு தந்துடுறாரு. அந்த எஜமானத்தன்மை எங்கு இருக்கிறதோ அங்கு களைப்போ சோர்வோ இருக்க முடியாது, கடினத்தன்மையும் இருக்க முடியாது அப்படிங்கிறாரு. விஸ்தாரம் பார்க்கலாம். இந்த பிராமண வாழ்க்கையில் தாத்தா, விதாத்தா, வரதாத்தா. தாத்தான்னா கொடுக்க கொடுக்கக்கூடிய வள்ளல், விதாத்தா அப்படின்னா விதிமுறைகளை வகுத்து தருபவர், வரதாத்தானா வரங்களை வழங்குபவர். இப்படி மூன்று சம்பந்தங்களில் இவ்வளவு நிறைந்தவராக ஆகிறீர்கள். வந்ததே கொடுக்கறதுக்கு தான் பாபா. அப்போ நாம நிறைந்தவராக ஆகி ஆகிக்கொண்டே இருக்கிறோம். கடின உழைப்பு இல்லாமல் ஆன்மீக மகிழ்ச்சியில் இருக்க முடியும். தந்தையை வள்ளல் ரூபத்தில் நினைவு செய்வீர்களானால் ஆன்மீக அதிகாரி என்ற நஷா இருக்கும். அவர் வள்ளலாக இருக்கிறார். அவர் வந்ததே நமக்கு கொடுப்பதற்காகத்தான். இந்த அதிகார ரூபத்தில் தந்தையை நினைவு செய்யுங்கள், அவர் எனக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பாருன்ற நஷா வரட்டுங்கிறார். ம் ஆசிரியர் ரூபத்தில் நினைவு செய்வீர்களானால் நான் இறைமானவன் என்ற பாக்கியத்தின் நஷா இருக்கும். மற்றும் சத்குரு ஒவ்வொரு அடியிலும் வரதானங்களினால் நடத்தி கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு கர்மத்திலும் சிரேஷ்டமான வழி வரதாதாவின் வரதானம். அதுபோல சர்வ பிராப்திகளினால் நிரம்பியவராக இருப்பீர்களானால் கடின உழைப்பிலிருந்து விடுபட்டு விடுவீர்கள். ஓம் சாந்தி.